மோகமடைந்தேன். இந்த மானை கட்டி பிடிக்க வேண்டும் என்றாக ஓட மானோட நானோட இப்படி ஓடுகிற வேளையிலே உள்ளே நுழைந்து விட்டது. அண்ணன் தடுத்து நிறுத்தி விட்டான், தோழியும் தடுத்து நிறுத்தி விட்டார்கள். இடத்தை தலைவி அழகா இருக்கிய முத்துக்கள் போல் பழுவரிசைகள், அழகான பெண்ணு, வாருங்கள் வேடுவரே என்று சொன்ன உடனே மனதுக்கு சந்தோஷமா இருக்கின்றது. எனது மானுடைய அருமையும் பெருமையும், அந்த மான் மீது நான் வைத்திருக்கும் ஆசையும், அந்த மான் மீது நான் கொண்டு போகணும் எடுத்து சொல்ல வேண்டும் என்றாக கரைப்பார் கரைத்தால் கண்ணில் வரைக்கும் கரைத்து போட வேண்டும் என்றாக எப்படிப்பட்ட மானுடைய பெருமை எப்படி தெரியுமா? என் மான், என் மான், என் மான், என் மான்
என்பான் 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 என்பான்
தெற்கே பயந்தி விரண்டோடி ஒரு மானு வந்தது வனம் தானம்மா, அன்பின் பொக்கிசம் இதுதானம்மா. காலத்தில் கிடைத்தால் மிக அரிதாகுமே, அக்காலம் கடந்த மதியாகுமே.
கடந்த மதியாகுமே,
விவாதம் பேசாமல் தர வேண்டுமே,
இன்னால பேசாமல் தர வேண்டுமே.
விவாதம் பேசாமல் தர வேண்டுமே. மானை தந்து விட்டால் நானும் போவேன் நானே.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என நீ கேட்கிறாய்.
நான் அவள் வேறை தினம் பாடும் குயிலல்ல, என் பாடல் நீ அந்த மொழி என்னை யார் என்று என்னை எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
அல்லவா மொழி அல்லவா?
பார்த்த என் அதற்கு நிகர் மானில்லையே, இதை பார்த்த என் மனம் பொறுக்கவில்லையே.
என்பான் என்பான் என்பான்
கண் முன்னே வந்து கதை கதை தரமா அம்மா வழி நாயகன்.
கலக்கணுமா?
கண் முன்னே வந்து கதை கதை தரமா, இதை கட்டி அணைத்திடவே துடித்தேனம்மா. அழகுள்ளமான் அழகுள்ளமான் எனதாசைமான், அழகுள்ளமான் எனதாசைமான், அழகுள்ளமான் எனதாசைமான், அழகுள்ளமான் இது எனதாசை மான்.
என் மான் மீது முகம் கொண்டு கற்பனைக்காக இந்த இடத்துல தலைவி வாருங்கள் வேடுவரே. பெண்ணை பார்த்த உடனே இதுதான் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்காக எனக்கு சந்தோஷமாக உள்ளே இருக்கின்ற மான்குட்டியை பிடிப்பதற்கு உதவி செய்யுங்க, வாருங்கள் தாருங்கள்.
என்ன தரணும்?
மான்குட்டி மான்குட்டி
எதை தரணும்? மான் குட்டை இல்லைன்னு சொல்லியாச்சா, போக வேண்டியதானே?
இருக்கு நான் சொல்றேன்.
இருக்குன்னு நீங்க சொன்னா நான் நம்ப முடியுமா?
ஒரு பெண்ணை ஒரு ஆண்மகன் எதற்காக பொய் சொல்ல வேண்டும்? நல்லா நினைச்சு பாருங்களேன்.
இல்ல நான் கேக்குறேன், ஒரு ஆண் மகன்ட்ட ஒரு பெண் மகள் எதுக்காக பொய் சொல்லணும்?
நான் ஆண்மகன் சொல்லுவதுதான் பெருசு. இப்ப இந்த இடத்துல நீங்க காவல் காக்குறீங்க, இடத்துல தலைவி, நான் இந்த உலகத்துல எங்கெங்கெல்லாம் வேட்டையாடி வரேன்.
சரி,
அப்ப இந்த இடத்துல இருக்கு நான் சொன்னா நீங்க என்ன செய்யணும்? ஆராய்ந்து கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டு தீர விசாரிச்சு உண்மையா இருக்கும் அப்படின்னு நம்பணும் நீங்க. அது கிடையாது. நீங்க இல்ல ஒரு பொம்பளை பிள்ளை இல்லை நீங்க சொல்ல, ஒரு பொம்பளை பிள்ளை வந்து எதுக்குமே இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஏன் இல்லைன்னு சொல்லக்கூடாதா?
ஒரு குடும்பத்தில் இருக்க பொம்பளை பிள்ளை எது கேட்டாலும் இல்லை இல்லை அந்த வார்த்தை வரணுங்க.
குடும்பத்துல இருக்கிற பெண் தானே,
ஆமா, இன்பம் தான்.
குடும்பத்துல இருக்கிற பெண் தானே இல்லைன்னு சொல்லக்கூடாது.
அப்படி இல்லை இல்லையா? அப்படி நீ பொம்பளை பிள்ளை இல்லையா?
ஏ நான் காட்டுக்குள்ள இருக்கேன்.
இப்ப காட்டு பிள்ளை இல்லையே
குடும்பத்துல இருக்கிற பெண்ணு யாரு சொல்ல இல்லைன்னு சொல்லக்கூடாது? சொல்லுங்க பாப்பா.
இருக்க. ஒரு குடும்பத்துல ஒரு கணவன் மனைவி இருக்காங்கன்னா, ஒரு குடும்பத்துல கட்டி காக்கக்கூடிய ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு வெளியில கடமை கண்ணியை கட்டுப்பாடு ஆம்பளை பிள்ளை சம்பாரிச்சு கொண்டாந்து கொடுக்குறேன்னா அந்த மனைவி என்ன செய்யணும்னா, எது இருந்தாலும் இல்லாட்டினாலும் எங்க நம்ம வீட்டுல இன்னைக்கு சமைக்க அரிசி நிறைய இருக்கு, எங்க உப்பு நிறைய இருக்கு, என்ன இன்னைக்கு பதார்த்தங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லுவதை கண்டு ஆண்கள் புரிஞ்சு கொள்வாங்க.
சரி,
இதுதான் மனிதனுடைய கலாச்சாரம். நீ வந்து நின்றுகிட்டு நான் கேட்கிறேன் இல்ல இல்ல
ஏங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் புருஷன் கிட்ட தானே இல்லைன்னு சொல்லக்கூடாது. எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே, நான் ஏன் இருக்குன்னு சொல்லணும்?
யாருக்கு நீங்க பொம்பளை பிள்ளைங்க, உங்களுக்கு இப்ப
பொம்பளை பிள்ளையா இருந்தா அதுக்காக முன்ன பொண்ணு தெரியாத ஆம்பளை மான் குட்டி இருக்குன்னு சொன்னா, ஆமாங்க ஒருவேளை இருக்கோ என்னமோ தெரியல, நீங்க வாங்க அப்படின்னு உங்களை உள்ள கூட்டிட்டு போக முடியுமா?
இல்லாதது பரவாயில்லைங்க, அல்லாமல் குறையாது, கில்லாமல் வலிக்குமா, நெருப்பலாம் போகுமா?
வலி வெள்ளமே இருக்கு.
சில விஷயங்கள் கண்ணால கண்ட சில விஷயங்கள் பொய்யாயிரு, காதால கேட்ட சில விஷயங்கள் பொய்யாயிரு. அது என்னன்னு ஆராய்ந்து தீர விசாரிக்கணுங்க. நான் அழகா இருக்கீங்க, திரும்புங்களேன், நீங்க திரும்புங்களேன், நல்லா அழகா இருக்கீங்க, நல்லா பேசுறீங்க.
விசாரிச்சு என்ன பண்ண போறோம்? நல்ல குடும்பத்துல கொல்லி வச்சுட்டு போ, இதை உன்னால முடிஞ்சது.
வாருங்கள் வேடுவரே, வாருங்கள் வேடுவரே அப்படின்னு அன்பா சொன்னீங்க, ஆசையா. இந்த அழகு நீங்க பெரிய அழகுப்பா.
நான் இங்க அங்க சொல்லிக்கிறேன், தள்ளி இல்லையா?
எனக்கெல்லாம் பழப்பு மூக்கு ரொம்ப துள்ளிக்கு இருக்கு பொம்பளை பிள்ளை. நான் ரொம்ப மோசமான ஆளு, இந்த மாதிரி பேசுறேன்.
இல்ல இல்ல நான் சொல்லல, நீங்க தான் வந்தாலும் அப்படிங்கிறியா அப்படிங்கிறியா என்ன ஆனது?
நீ செய்ய ஏமா பொம்பளை பிள்ளை இன்னும் நல்லா தெரிஞ்சுக்க.
என்ன புள்ள பூச்சி இது உள்ள நுழைஞ்சிருச்சா?
பொம்பளை பிள்ளையுடைய வாழ்க்கை 21 நாள் தானுங்க. 21க்குள்ள
அதை பத்தி உங்களுக்கு தெரியாது.
கடிக்குமா கடிக்குமா என்ன?
கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
தம்பி தம்பி பேசாம அமைதியா நின்னுகிட்டு இருக்கேன்.
ஏன்னா
ஆமா.
தொண்டை கட்டிருக்கேங்கிறதுக்காக பேசாம இருக்கேன்.
தம்பிதான் நான் சிரிக்கிற பத்தியலா, சிரிக்கிற பத்தியலா, அந்த சிரிப்பு தாங்க.
செஞ்சிருவேன். என்னமோ தெரியல, உன்னை கண்டாலே காமெடியா சிரிப்பா வருது.
என்ன கேட்டோம்?
ஆமா.
அப்படி கிடையாது. என் முகராசி என்னை பார்த்த உடனே சிரிப்பு தான் வரும். சிரிக்க சிந்திச்சு பேச. ஏன்னா என்னுடைய முகராசி அப்படி. எந்த பொம்பளை பிள்ளை சில பேர் பாருங்களேன், ஏண்டா உங்களை பார்க்கணும் நினைக்கிறேன்.
ரெண்டுமே சரியில்லையே.
சில பேர் பார்த்தோம்னா எப்படா மறுபடியும் பார்ப்போம் அப்படின்ற சில பேர் இருக்காங்களே.
உன்னையில இனிமே பார்க்கவே கூடாதுன்ற எண்ணம் தான் வருது.
இப்படி சொல்லாதீங்க. இந்த உதட்டலாங்க பேசுறீங்க, உள்ளத்துல எவ்வளவு அன்பு இருக்குன்றது எனக்கு நல்லா தெரியுதுங்க. உண்மையிலேயே ராமனுடைய பக்தனாகப்பட்ட என்ன செஞ்சாங்கன்னா, ஆஞ்சநேய பெருமான் எங்க இருக்கடா அவன் கடவுள் சொல்லும் பொழுது எதையுமே எதிர்பார்க்கல, நெஞ்ச பொழந்து காமிச்சான்.
ஆஞ்சநேய பெருமாள். ஆ ஆ ஆ ஆ
நீங்களும் பசு பதி பாசம் சொல்லக்கூடிய அந்த முருகப்பெருமானுக்காக வந்திருக்கீங்க. அப்ப முருகன் தானே உங்களுக்கு அனுதினமும் எந்த நேரமும் முருகன் சொல்றீங்க.
ஆமா ஆமா, அவர்தான் வணங்கிட்டு இருக்கோம்.
முருகன் தான் குலக்கடவுளே முருகன் தானே.
ஆமா.
இப்ப நான் உங்களை வந்து அந்த கடவுளை எங்க இருக்காருன்னு கேட்டா தன்னை அறியாமல் என்ன செய்வீங்க?
தூணில் இருப்பார், துணைப்பில் இருப்பான்னு சொல்லுவேன்.
எங்க இருப்பாருன்னு நல்ல பக்தரும்.
அதே மாதிரி பிரகலதன் ஒருத்தர், பிரகலதன் ஒரு பையன், நாராயணன் மேல மகாவிஷ்ணு மேல மிக ரொம்ப பக்தி.
சரி
அப்பதான் வந்து அவங்க அப்பாவான இரணியன் என்ன கேட்கிறா, அனுதினமும் ஓம் நம நாராயணன் ஓம் நம நாராயணன் மந்திரத்தை மட்டும் சொல்றேன், உன் நாராயணன் எங்க இருக்க அப்படின்னு கேட்க, இந்த தூண்ல இருப்பானா அப்படின்னு ஓங்கி அடிக்க, தூண் ரெண்டாக பிளந்தது.
கேட்க இருப்பார். தூணாங்க விளந்தது
உள்ளே நரசிம்ம அவதாரத்தோடு வந்தார் மகாவிஷ்ணு. அப்படியே இறைவனை காட்டலாம்ல.
நம்ம காட்டலாம். அது அவங்க. ஏன்னா அவன் வந்து இரணியனுக்கு பிறந்தா பிரகலாதன். ஓம் நமோ நாராயணன் சொல்லக்கூடிய ராமனுடைய மந்திரத்தை சொல்லி பக்த பிரகலாதன். ஆனா அவன் ஆண்பளை, நீங்க பொம்பளை பிள்ளை இல்லையா? நீங்க பொம்பளை பிள்ளை. ஏன்னா மனசுக்குள்ள
அதே மாதிரி ஆஞ்சநேய பெருமானும் ஆம்பளைதான்.
ஆம்பளை தான்
அவர் நெஞ்ச பழத்துக்கு காமிச்சாரு. அதுக்காக நீங்களும் முருகனை தானே வணங்குறீங்க.
அவரு இருக்கட்டும்.
தெய்வம் எங்க இருக்கிறன்னு கேட்டா என்ன ஒண்ணு சொல்றீங்க இப்ப?
அப்ப பக்தியை காமிக்கணும் இல்லையா?
உண்மையா நம்ம புழக்கணும்.
இல்லைங்க, ஒரு குரங்கு உங்க மாதிரி ஒரு பொட்டை குரங்கு என்ன நினைச்சான், மரம் வெட்டிக்கிட்டே போயிருக்காங்க.
சரி.
மரம் வெட்ட போகும்பொழுது ஒரு பெரிய மரம் வெட்டிக்கிட்டே இருக்காங்க. வெட்டிக்கிட்டே இருந்தோம்னா ரெண்ட மரத்தை பிளக்கணும்னு என்ன செய்யணும்னா, கொஞ்சம் கோடாலியை வச்சு அடிச்சு பக்கத்துல ஒரு ஆப்பு ஒன்று இருக்குவாங்க. அடுத்தடுத்து ஆப்பு வச்சு போனா சரியாக பிளக்கும்.
ஆ
இதை பொழுதாயிடுச்சு, அந்த ஆப்போட இரவுல போயிட்டாங்க. இப்போ பொட்டை குரங்கு இல்லைங்க, நான் சொல்றது வேற, ஆப்பு வேற. இந்த மரம் உடைக்கும் பொழுது வைக்கக்கூடிய ஆப்பு. அப்படி வைக்கும் பொழுது வச்சுட்டு போயிட்டாங்க. இந்த பொட்டக்குரங்கு கொஞ்சம் சேட்டை என்ன அந்த வாங்கினேன், இருக்கிறது கூட இடம் கிடையாதான். அதுக்கு சேட்டை நிறையா. அதுக்கு ஒரு சுற்றுக்குருடு, அதுக்கு ஒரு ஓமானம் சொல்லிச்சு.
ஆ
அது மாதிரி இது போனா சும்மா போக முடியாது. ஏறி இந்த மரத்துல காலை பொழந்துக்கிட்டு, காலை வந்து விரிச்சுக்கிட்டு, அந்த மரத்துல உட்காந்துக்கிட்டு இந்த ஆப்பை அப்படியே ஆட்டி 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 புடிங்கிடுச்சு. ஆப்பை புடுங்கணும், வாழு மாட்டிக்கிடுச்சு. எதுக்குல? மரத்துக்குல இடிக்கல மாட்டிக்கிட்டு வாழு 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 கத்துது. அப்பதான் நினைச்சு, நமக்கு இது தேவையா? சும்மா கிடக்கிற மரத்துல போய் நம்ம அந்த ஆப்பை கொடுங்க, வாள் மாட்ட, எப்ப இதை நம்மளை காப்பாற்ற போறான்னு சொல்லி அதுக்கு உடையவர் வந்து மறுபடியும் பக்கத்துல ஒரு ஆப்பு இருக்கு, அந்த வாழை எடுத்து விட்டானா. அந்த மாதிரிலாம் ஆம்பளைங்க எது நினைச்சு அப்படி பண்ணிட்டு போடுங்க. நீங்க அப்படி நினைச்சிடாதீங்க.
சரி. பொட்டை குரங்குக்கு வாழை போய் மாட்டிக்கிருச்சு. அதுவே ஒருவேளை ஆம்பளை குரங்கா இருந்திருந்தா?
வாழுத மாட்டோம்.
அவ்வளவுதான்.
ராமாயணத்துல ஆஞ்சநேய பெருமானோட வாள் ஒரு இடத்துல அருந்துச்சு தெரியுமா?
அருந்து விழுந்துச்சு.
ராமாயணத்துல
அருந்தது அது இன்னொரு இடத்துல சேர்ந்தது இல்லையா?
இதெல்லாம் ராமாயண காவியத்துல வந்து ஒவ்வொரு சிறப்பு உண்டு. ஏன்னா வாழை கூட தூக்க முடியாம அந்த வாயுபகவானுடைய வாழை கூட தூக்க முடியாமல் இருந்தான்.
மகாபாரதத்தில் தூக்க முடியாம கிடையாது, ஆணவத்தை ஒடுக்கணும். இவனுக்கெல்லாம் அவன் ஆணவம் இருக்காம இவன் ஒரு மண்டாரம் முடிச்சவன்.
ராமுடைய பக்தன்
அங்க நினைச்ச ஆஞ்சநேய பெருமான் பீமனுடைய ஆணவத்தை அடக்கணும்னு, அதனாலதான் வாழை குறுக்கால போட்டாரு. இப்ப நீ தான் பெரிய பலசாலியாச்சே, நீ தான் பெரிய ஆம்பளை ஆம்பளைன்னு ஆடிக்கிட்டு இருக்கிய.
அதை தூக்க முடியல.
எங்க நல்ல ஆம்பளை தூக்கியா பாப்பா, தூக்கியா.
தூக்குறீங்களா? தூக்குறீங்களா? தூக்கிறேன். ஆணவத்தை அன்பா தூக்க முடியல. நான் அன்பா தூக்க நினைச்சேன், ஒரு சிக்கல. அன்பா அன்பு
நானும் எவ்வளவு பெருசுதான் இருக்குன்னு பலம் உன்கிட்ட எவ்வளவு பெரிய பலம் தான் இருக்குன்னு நானும் பாக்குறேன்,
என்னது
சவால் மட்டும் பண்ணாதீங்க, சவால் மட்டும் பண்ணாதீங்க.
தூக்கியா வாழ அப்படின்னு ஆஞ்சநேய பெருமான் சொல்ல முடிஞ்சிச்சா?
சொல்லாத முடியலைல, ஆணவத்துல தூக்க முடியல, அன்புலான சாதிச்சுவாங்கல்ல.
முடியல. அது மாதிரி நீங்களும் ஆணவத்துல இருக்கீங்க, சரிங்களா?
இப்ப அதே ஆஞ்சநேயர்
மான்குட்டி உள்ள இருக்குன்னு இருக்கீங்க. அந்த மான்குட்டி இல்லைன்னு எப்படி தெரியுமா சொல்ல போறேன்? பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னு அடிக்கணும்,
பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னு அடிக்கணும்.
முடிஞ்சா எதை செய்யணும், முடியலன்னா செவனேன்னு மூடி படுக்கணும், முடிக்கலன்னா செவனேன்னு மூடி படுக்கணும். பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். ஓடி போன மானையுமான் பிடிக்க முடியுமா? தேடி வந்தேன் என்று சொன்னால் கொடுக்க முடியுமா? ஓடி போன மானையுமான் பிடிக்க முடியுமா? தேடி வந்தேன் என்று சொன்னால் கொடுக்க முடியுமா? மாடு வந்தா மறைப்பதற்கு மனசு இருக்குமா?
இருப்பதற்கு மனசு இருக்குமா?
மாடு வந்தா மறைப்பதற்கு மனசு இருக்குமா? நான் இருக்கும் காவலிலே இப்படி நடக்குமா? நான் இருக்கும் காவலிலே இப்படி நடக்குமா? பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கணும், அடிக்கணும். ஆம்பளையா இவர் அப்படி நினைக்க முடியுமா? அதுக்கு மேல வீரமுள்ள ஆளு தெரியுமா? ஆம்பளையா இவர் அப்படி நினைக்க முடியுமா? அதுக்கு மேல வீரமுள்ள ஆளு தெரியுமா? விவரமாக பேசுறாரு விஷயம் புரியுமா?
பேசுறாரு விஜய் புரியுமா?
விவரமாக பேசுறாரு விஷயம் புரியுமா? காரமான கடுகி தானே தெரியுமா? காரமான கடுகி தானே தெரியுமா? பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கணும், அடிக்கணும். எடுத்து அம்படுதா வேட்டைக்காரரா, இல்ல படிக்கலையே ஜாதிக்காரரா? எடுத்து அம்படுதா வேட்டைக்காரரா, இல்ல படிக்கலையே ஜாதிக்காரரா? பொய்வழக்கு பேசிக்கிட்டு போதிக்கிறாரா? பொய்வழக்கு பேசிக்கிட்டு போதிக்கிறாரா? இல்லாத இருப்பதாக சாதிக்கிறாரா? இல்லாத இருப்பதாக சாதிக்கிறாரா?
அதை பிடிக்கணும் பிடிக்கணும் படிக்கணும். என் வேடுவரே, மான்குட்டி உள்ளதான் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. மான்குட்டி இல்லைன்னு நான் சொல்றேன். நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கணும்னு உங்களை வாக்கு வாழ்ந்து வளர்ந்து போய்கிட்டே இருக்கும். அதனால உங்க மானுக்கு உண்டான அங்கலட்சணம் இருந்தா சொல்லுங்க. மான்குட்டி இருந்தா நான் பிடிச்சி தரேன்.
இவ்வளவுதானம்மா? பெண்ணுடைய மனசை இறங்கிறவங்களுக்கு தெரியும். மானுக்குரிய அடையாளம், மானுக்கு உண்டான அடையாளம், மானுக்கு உள்ள அங்க லட்சணங்கள். காயாத கானகத்தில் நின்றுள்ளாவோ
ஆயாத காடகத்தை நின்றுள்ளாவோ
நற்காரிகையே ஏ ஏ ஏ மேகாதமான்
மேகாதமான் மேகாதமான்
மேகாதமான் மேகாதமான் மேவும் கனகமடைந்து மேவும் கனகமடைந்து சந்தனமும் விழுவும் கமலும் பல மங்களனைந்து சுடர்ந்து வளர்ந்தவள் மேகாதமான்.
மேமுகானடைந்து சந்தனமும் புடலும் கமலும் கலவங்கள் இணைந்து தொடங்குதலும் மேகாதமான்.
காணக்குறவர் கண்மணி என்ன பலர் காணக்கோயில் போல் நிகருடையது.
காணக்குறவர்கள் மனையினவர் காணக்குயிலே நிகர் குரலைது
காணக்குறவர் கண்மணி என பலர் காணக்கோயில் நிகர்ப்புடையது மேகாதமான்.
காணக்குறவர் கல்மனையினவர் காணக்குயிலே நிகர் குரலை மேகாதமான்.
தேனும் பாகும் தனிமாவும்
ஏனும் பசுந்தடிமாவும் என்பதெல்லாம் ஒரு உள்ளொரு போதும்
தேனும் பாகும் தனிமாவும் தின்பானொரு உள்ளொரு போது மேகாதமான்.
ஏனும் பசுந்தடிமாவும் என்பது ஒரு உள்ளொரு போதும் மேகாதமான்.
சாயாத இதற்கு சாயாத
ஆயாதேன்
சாயாத கொம்பு ஒன்றிருந்தாலும் அது தண்டனை நிமிர்ந்து பாயாத மானே மான்வர கண்டதுண்டோ
நான் வர கண்டதுடோ
பசுபோல் பூங்கணல் மேனி
போன்றங்கள் பேரி
புவிதனி துளசிக மான்வர கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ. வள்ளி,
இது வந்து மான்குட்டி குணம் அங்கலட்சணமே கிடையாது.
நான் தேடியது மான் அல்லவா?
அப்புறம் வேற எதுவும்
மான் கிடையாது. காணக்குறவர் என் கண்மணியே கண்மணியே, பொம்பளை பிள்ளை தானே, பெண்ணவள் ஒரு பெண்ணு நினைச்சா பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும்.
அண்ணா
அவன் 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும்.
ஒன்னா பிறந்த ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும்.
மாங்கா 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 திருடி திங்கிற வெண்ணு மாசம் எத்தனையோ இல்லையா?
வாய்ப்பே இல்லை.
இல்ல, நான் பார்த்து ஒன்றரை மாசம் ஆச்சு.
திங்கிற புள்ளி மாசம் எத்தனையோ.
இந்த மண்ணும் தானே தின்னடி அம்மா மசக்க தீரலையோ. பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவன் 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். நீ பருவம் சின்ன உருவம் வந்த வடிவம் காட்டுதடி. உன்னை பார்த்தா அடியாத்தா என்ன பாடா படுத்துதடி. நீ பருவம் சின்ன உருவம் இந்த வடிவம் காட்டுவமா. உன்னை பார்த்தா அடியாத்தா என்ன பாடா படுத்துதமா. மறைந்தாலும் எனக்காக நீதானே கண்ணே, அதுதானே இந்த எனக்காக முன்னே. அடிராஜாத்தி அடிக்கிறேன் பூண்டுட்டு இருக்கிற இரட்டு வயதான இளமுட்டு.
ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும்.
குதிரை துள்ளி குதிச்சான் இந்த சாட்டையில் நடக்கிறனே. ஏ குமரி என்னை கவனி என்னை பாடா படுத்துகிறனே. குதிரை துள்ளி குதிச்சான் இந்த சாட்டையில் நடக்கிறனே. அடிகுமரி என்னை கவனி என்னை பாடா படுத்துறனே. துளி போட்டு மறைச்சாலும் மறையாது கண்ணு படி சென்று தெரியா விதமாக முன்னே. அடி வெங்குட்டி அடி அடி செங்குட்டி இருக்கிற இரட்டு வயதான இளமுட்டு. பொண்ணா பிறந்தா அம்மா பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவன் 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். இது போட்டா மாட்டிக்கணும். உன்னை போட்டா மாட்டி சேட்டை பண்ணிக்கிறீங்க.
அண்ணே அண்ணே அண்ணே, அண்ணே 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 சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் என்றால் கணவன் என்று மனமொழி கூறும். முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் என்றால் கணவன் என்று மனமொழி கூறும். யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது
எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது
உன் முழுமை பெற்ற அழகு மட்டும் புதுமை வராது கந்தா, புதுமை வராது குமரா. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. வர வேண்டும் சுவாமி, வர வேண்டும்.
வள்ளி வீரனாக வந்தது நான் தான், இப்பொழுது வீரனாக வந்திருப்பது நான் தான். எல்லாம் உன்னை திருமணம் முடித்து உலக மக்களாம் நன்மை அடைய வேண்டும் என்றதற்காக நாம் ஆடிய நாடகத்தில் இதுவும் ஒன்று. உனக்கு என்ன வர வேண்டும்?
உலக மக்கள் அனைவரும் தெய்வானை வள்ளி என்று அழைக்காமல் வள்ளி தெய்வான சமேத சுப்பிரமணியன் என்று அழைக்க வேண்டும். தாரம் இரண்டாக இருந்தாலும் தரத்தில் முதலிடமே வேண்டும் சுவாமி.
இவ்வளவுதானே உலக நன்மைக்காக ஒரு தீ தேவையாக இருக்கின்றாள் என்பதை உலகத்திற்கு தெரிந்தாலும் கூட இன்று முதல் உனக்கே முதல் வந்தேன். வள்ளி தெய்வ யானை சமேத சுப்பிரமணிய அழைப்பார்கள். தந்தேன் வரும்.
அடிச்சழிக்க நல்ல மழை பெய்ய வரும், அடிச்சழிக்க வரும் நல்ல மழை பெய்யும், ஊரு செழிக்க வேணும், தங்கம் ஊர நல்ல வாழ வேணும். பட்டி பெருக வேணும், பட்டி பெருக வேணும்,
தங்கமே ஊராரிட வாழ வேணும்.
சுந்தரத்தே வாழ.
ஸ்ரீராம ரூபமுடனே
சாங்கேங்க நடனகாரி ராஜாதி ராஜமுறையில்
ஸ்ரீராம ரூபமுடனே
நித்ய
சுவாமி
ஹலோ, இதுவரை எங்கள் நாடகத்தை மிக சிறந்த முறையில் அமைந்து காத்து ரசித்த ஊர் பொதுமக்களுக்கும் சுற்றுவட்டார ரஷ்ய பொதுமக்களுக்கும் எங்கள் நாடக கலை குடும்பத்தாரின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்த சபிதா ஒளிபெருக்கி ஆலம்பச்சேரி சேர்ந்த சபிதா ஒளிபெருக்கி நிலையத்தர் அவர்களுக்கும் இந்த நாடகத்தை அற்புதமான முறையில் சிறந்த முறையில் அமைத்த அருமை மாமு கோதைமங்கலத்தைச் சேர்ந்த முத்துச்சிற்பி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, எங்களெல்லாம் ஒருங்கிணைத்து அழைத்து வந்த மரியாதைக்குரிய மதிமுறையா உரிய அன்பு அண்ணன் பிரபு அண்ணன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்களிடமிருந்து புரியாத விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.